என்ன தப்பு பண்ணோம் நாங்க? இது என்ன கவர்மெண்ட் நிலமா, புறம்போக்கு நிலமா, உங்க நிலமா? இங்க வந்து நிக்கிறீங்க பஸ் வச்சுக்கிட்டு. எதுக்கு வந்து நிக்கிறீங்க? நாங்க ரவுடித்தனம் பண்றோமா, காரித்தனம் பண்றோமா? ஏன் கையெழுத்து போட்டு உள்ள வருவாங்கன்னு எதிர்பார்த்து நிர்வாகம் காத்து இருக்கு. நாங்க என்ன கேட்ல வந்து நின்னமா? யாரு போகாத தடுத்தோமா? நாங்க தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அப்படி எல்லாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இதை பண்ணிட்டு வன்முறையாளர்கள் மற்றவர்கள் என்றெல்லாம் பேர் எடுக்கிற இருக்க கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க ஒன்றும் கேட்டுக்கு வரலையே. கேட்டுக்கு நாங்க மட்டுமல்ல, ஈ காக்கா வரலையா, ஈ காக்கா கூட வரல. வந்துதா? என்ன கேட்டா 3 அமைச்சர்களும் அப்படியா யாருமே வரவில்லையா என்று வெட்கி தலைகுனிய வேண்டும். இதை விட உங்களுக்கு அவமானம் வேற என்ன வேணும்? பெரும்பான்மையை மதிப்பதுதான் ஜனநாயகம். பெரும்பான்மை எதுவோ அதை அமுல்படுத்துவதுதான் ஜனநாயகம். ஒரு 5 ஆண்டு காலம் சிறுபான்மையாகவே இருந்து ஆட்சி நடத்தி பழக்கப்பட்டு சிறுபான்மை மீது இவர்களுக்கு ஒரு காதல் வந்து விட்டதோ என்று இப்போது நான் கருதுகிறேன். மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு ஏடிஎம் காரன் பேசிட்டே கிடப்பான். இப்ப திமுக பிஜேபி மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு பேசுது. எல்லாருமே பேசுறாங்க. நீங்க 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 கூட்டங்களை கேளுங்க. சிறுபான்மை பாஜக அரசு யாரு பேசுறது? திமுக பேச்சாளர்கள் பேசுறாங்க. இப்ப இங்க இருக்கிறது மெஜாரிட்டி கமிட்டியா? அது மெஜாரிட்டி கமிட்டியா? அது பெரும்பான்மை இங்கதானே இருக்கு. இத பெரும்பான்மையை மதிக்க தவறுகிற ஆட்சி எப்படி நியாயமான ஆட்சியாக இருக்க முடியும்? ஆகவே நீங்க பெரும்பான்மையை மதிச்சு நடக்க கத்துக்குங்க. இல்லாவிட்டால் பாடம் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும், வெகு விரைவில் கிடைக்கும். ஆகவே அதுக்கப்புறம் நீங்க வருத்தப்பட்ட புண்ணியம் இல்லை. இன்னைக்கு தொழிலாளிகளுக்கு துரோகம் அளித்து விட்டார்கள், தொழிலாளிகளுக்கு எதிரான அடக்குமுறையை ஏவி விட்டார்கள் என்று எல்லா தொழிலாளிகள் மனதிலும் மனசில் ஒரு பட்டு விட்டால் அந்த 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 வடுவை உன்னால அகற்றவே முடியாது. நீங்க அதுக்கப்புறம் நீங்க வந்து 10,000 ரூபாய் கொடுக்குறேன் என்ன கொடுத்தாலும் இந்த அடக்குமுறை காரணமாக எல்லோருக்கும் ஏற்படுகிற வடு இருக்கு பாருங்க, அந்த வடு மறையாது. 26லயும் மறையாது, அதுக்கப்புறமா மறையாது. அதை பார்த்துக்குங்க. ஓட்டா நோட்டா முடிவு எடுத்துக்கோ. நோட்டு தான் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நோட்டெல்லாம் கூட வராது. ஓட்டு தான் உன்னை கொண்டு போய் உட்கார வைக்கும் எங்கேயாவது. நீங்க இப்பவே நீங்க வாக்குகளை இழப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கான தேவையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இப்போ திமுகவுக்கு எதிராக கடுமையாக உழைத்துக் கொண்டிருப்பது யாருன்னா திமுக தான்.
இதை வந்து நீங்க புரிஞ்சு, அதாவது நேற்று தலைவர் எழுதுறாங்க, 70களில் 80களில் இதே போன்ற போராட்டங்கள் சென்னை நகரில் மூண்டெழுந்தது. எங்கு பார்த்தாலும் போராட்டம் என்று நடந்தது. ஏகப்பட்ட வயலன்ஸ், வன்முறை இதுவெல்லாம் நடந்தது. அது தொழிலை பாதித்தது, தொழிலாளிகளை பாதித்தது. அதே போன்ற உரிமைகளை மறுப்பதின் வழியாக இன்றைக்கு நிலைமை திரும்ப கூடாது, அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தலைவர் எழுதுறான். இதான் 70 80. ஆகவே அவ்வளவு சுலபமாக நீங்க கணக்கு போடாதீங்க. எங்களுக்கு என்ன பைத்தியமா? 16 வருஷம் கழிச்சு நாங்க வந்து ஒரு சங்கத்தை வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது யாரோ சொல்லி கனவுல வந்து யாரோ சொன்னாங்களா எங்களுக்கு? டேய் போங்கடா எல்லாம் சங்கம் வைங்களா அப்படின்னு யாரோ சொன்னாங்களா? நாங்களே பேய் படமா பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன நினைச்சிருக்க நீ? ஆகவே அரசியல் சட்டம், இந்த அரசியல் சட்டத்துக்கு நீங்க சொல்லுங்க. கேட்டாங்க, நீங்க போச்சோன்னா தொழிலாளி போக மாட்டானா? போயிடுவான். நீங்க நான் சொன்னா நீங்க போயிருவீங்களாமா? போக மாட்டான் சார். எவ்வளவு பொட்டி வாங்கினேன்னு கேட்பான் சார் நான் சொன்ன அவர்கிட்ட. இல்லங்க, உங்களெல்லாம் அப்படி யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமா ஆமா கேட்க மாட்டாங்க, எங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. நீ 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 அதாவது தொழிலாளியை கிள்ளுக்கிற மாதிரி நினைக்கிறியா நீ? தொழிலாளி என்னமோ மூளையத்தவன், தொழிலாளி எதுவும் தெரியாதவன், ஏமாளி நீ நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க. யாரையும் விட துல்லியமானவன் தொழிலாளிங்கிறத ஞாபகம் வச்சுக்க. ஏன்னா அவன் பட்டு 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 இதுதான் முடிவு என்ற முடிவுக்கு வந்தவன் அவன். யாரும் சொல்லி கொடுத்தெல்லாம் இவன் ரோட்டுக்கு வரல இவன். உங்களுக்கு என்ன சங்கம் தெரியுமா? சங்க வரலாறு தெரியுமா? சங்கம் எப்படி அமைக்கணும்னு தெரியுமா? சங்கம் எப்படி பதிவு பண்ணணும்னு தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. 16 வருஷம் ஆன அப்புறமும் தெரியாது. அதை பத்தி நீங்க என்ன கவலைப்பட்டீங்களா? ஆனா எப்படி வந்தது அது? யார் துரத்துறது? அதெல்லாம் ஆட்சி புரிஞ்சுக்கணும். எப்படி இது வருது? சொல்லி தெரிவதில்லை மன்மத கலைங்கிற மாதிரி சொல்லி தெரிவதில்லை தொழிலாளிக்கு சங்கம் அமைக்கும் கலை என்பதை ஒவ்வொருவரிடம் தொழிலாளி புரிந்து கொண்டிருக்கிறான். இப்ப சாம்சங்லயே அதான் நடக்குது. உங்க முதலாளிக்கு புரியல, என்னடா இவ்வளவு பண்ணோம் அவ்வளவு பண்ணோம், யூனிஃபார்ம் கொடுத்தோம், அதை கொடுத்தோம், இதை கொடுத்தோம், சோறு கொடுத்தோம், கேண்டீன் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம், அதுக்கப்புறம் பார்த்தா சங்கம் வச்சுட்டான் அவன், எப்படி இப்படி வச்சுட்டான் புரியல அவனுக்கு. உனக்கு புரியல. எல்லா முதலாளியும் வந்து சங்கம் வைக்கிறீங்களேடா கேவலமான பசங்களை, நீங்க சங்கம் வைக்கிறீங்களே.